ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொண்டக்கடலை குருமா தான் சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது கால் கிலோ கொண்டக்கடலை எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு எட்டு மணி நேரம் ஊறிக்கணும். குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு விசில் போட்டுடலாம். இது ஒரு ஆறு விசில் வரணும், அப்போ தான் நல்லா வேகும். இப்போது ஆறு விசில் வந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி வச்சலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி. லைட்டாக வெங்காயம் வதங்குற அளவுக்கு கண்ணாடி பதமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணுங்கள். இப்போ நம்ம நறுக்குன இஞ்சி பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வாடை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி லைட்டாக மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி லைட்டாக மசியட்டும். அடுத்ததாக வந்து நாலு முந்திரி சேர்த்துக்கிறோம். நாலு முந்திரி சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது சில்லி பவுட்ரு, கரம் மசாலா தூள், இவ்வளோ தான் இதுக்கு மசாலா. இது சேர்த்து லைட்டாக பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிறோம்.
நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா நல்லா ஆற வச்சுட்டு ஃபேனில் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடுறோம். திரும்பவும் பேன் எடுத்துக்கோங்க. லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்னதாக பட்டை. எண்ணெய் காஞ்சதும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கிட்டேன், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிட்டேன், சின்னதாக பட்டை சேர்த்துக்கிட்டேன். இதோட சே சோம்பு சேர்த்துக்கோங்க. என் பசங்களுக்கு சோம்பு பிடிக்காது, அதனால் நான் சேர்த்துக்கல. நல்லா பொரியட்டும், லைட்டாக அந்த ஸ்மெல் வரட்டும். லைட்டாக கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க கையில். கருவேப்பிலை போட்டு தாளிங்க. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. வெள்ளை கொண்டக்கடலை நல்லா வெந்துடுச்சு. இப்போது கருவேப்பிலை போடுங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது சுண்டல் சேர்த்துக்கோங்க. சுண்டல் சேர்த்து ஒரு எட்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கிண்டி விடுங்க.
அதுலதான் நிறைய இருந்தது. அதான்
அப்படி நல்லா அந்த பச்சை வாடெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜில் லைட்டாக கொத்தமல்லி இலை தூவி இறக்க போகிறோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. கிரேவி பதத்துக்கு நல்லா வந்துச்சு. இப்போ சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடலாம். தூவி சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சிம்பிள் ரெசிபி தான், ஈஸியாக செஞ்சிடலாம், எல்லோரும் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thank you friends.